நண்பர்களுக்கு வணக்கம். புயலாக நீ பூந்தென்றலாக நான் பகுதி 3. தன் உணவோடு மேஜைக்கு வந்தவளுக்கு உண்ணும் உணவோடு தன் நினைவுகளையும் சேர்த்து ஆசை போட்டாள். வீட்டிலிருந்தவரை அம்மா உண்பதை பார்த்திருக்கிறார். அரை வயிறு கால் வயிறு என்றுதான் இருக்கும். இப்பொழுது ஜீரோ சைஸ் என்று பேற்றிக்கொள்கிறார்கள். அம்மா எப்பொழுதுமே அப்படித்தான் இருந்தார். அதில் பெருமை இல்லை, வறுமை மட்டுமே இருந்தது. இவள் உண்டு முடித்த பிறகுதான் எப்பொழுதுமே அவள் உண்பாள். சாப்பாடு பத்தாமல் போய்விடுமோ என்ற பயம். அது தனக்கும் புரிந்ததாலேயே அம்மாவிற்கு தெரியாமல் சோத்து பானையை பார்த்த பிறகே இவள் உண்ண ஆரம்பிப்பாள். அக்கம்பக்கத்தினர் தந்தைக்கு பிறகு அன்னையிடம் கூறும் அதிக வாக்கியம், இப்படி பொட்ட பிள்ளைய பெற்று வச்சிருக்க, கட்டி கொடுத்த பிறகு உனக்கு யாரு துணையா இருக்க போறா? ஆம்பளை பிள்ளையா இருந்திருந்தா கடைசி வர கஞ்ச ஊத்தும் என்று நொந்தபடி முடிப்பார்கள். அதை கேட்கும் போதெல்லாம் இவளுக்கு ஆத்திரம் பொங்கி கொண்டு வரும். நானும் என் அம்மாவை கடைசி வர பத்திரமா பார்த்துப்பேன் என்று சபதம் போல் எடுத்துக்கொண்டாள். திருமணம் ஆனா புருஷன் ஒரு ஆள் வந்தா அதற்கு சம்மதிக்கலனா? அவள் மனமே கேள்வி கேட்க, அதப்படி என் வாழ்க்கையை வேறொரு ஆள் தீர்மானிப்பது? திருமணம் செய்த அம்மா என்ன வாழ்ந்து கிழிச்சிட்டாங்க. தந்தைக்கு பிறகு அன்னையிடம் கூட எத்தனை ஆண்கள் விகாரமாக நடந்து கொண்டார்கள். ஆண்கள் வாழ்வில் வருவதை விட அவர்களை அனுமதிக்காமல் இருப்பதே நல்லது என்று நினைக்க தோன்றியது. ஒருவேளை தனக்கானவனை இதுவரை காணாததால் அப்படி ஒரு முடிவு எடுத்து விட்டால் போல. ஆண்களையும் மொத்தமாக கொடியவர்கள் என்று ஒதுக்க முடியாது. ஏன் என்றால் தன் முதலாளி மட்டும் விதிவிலக்கு என்று எண்ணிக்கொண்டாள். இவள் 12ஆம் வகுப்பு முடிக்கவும் வந்து சேர்ந்தார்கள் இலவச அறிவுரையாளர்கள். அதுதான் படிச்சு முடிச்சிட்டால, எவன் கையிலையாவது பிடிச்சி கொடுத்துரு. வயசு வந்த பிள்ளைய வீட்டில் எவ்வளவு நாள் வச்சுக்கிட்டு இருப்ப? அவளை வீட்டில் வச்சிருக்கிறதும் வயிற்றுல நெருப்பை கட்டி வச்சிருக்கிறதும் சமம். சட்டு புட்டுன்னு வேலையை முடிச்சு விடு, உன் பாரமாச்சும் குறையும். அப்புறம் நீ நிம்மதியாக கிடக்கலாம். எறும்பு ஊற கல்லும் தேயும் என்பது சரிதானே? அம்மாவின் மனசும் கரைய தொடங்கி இருந்தது இவர்களால். இரவு படுக்கையில் அன்னை மெல்ல பேச்செடுத்தாள். படிப்பு தான் முடிஞ்சிட்ட பாப்பா, நல்லவனா பார்த்து உன் கையில் உன்னை பிடிச்சி கொடுத்துட்டேன்னு வை, நிம்மதியாக என் காலத்தை ஓட்டுவேன். அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்தவளோ, மா நாளையிலேருந்து கம்ப்யூட்டர் டீச்சர் வீட்டுக்கு வர சொன்னாங்க. அவங்க வீட்டில் கம்ப்யூட்டர் இருக்கான், எனக்கு கற்றுத்தரேன்னு சொல்லியிருக்காங்க. வேலைக்கு போனால் அதுதான் உதவும்னு சொன்னாங்க. என்ன வேலைக்கு போக போறியா? நான் போய் கஷ்டப்படுறது போதாதா? உன்னை ராணி மாதிரி பார்த்துருக்கிறவன்கிட்ட உனக்கு கரை சேர்த்துட்டேன்னு வை, தங்கமாக நீ வாழலாம். அன்னையின் குரலில் இருந்த வேதனையும் வலியும் மீறி மகள் மீது உள்ள இருந்த அன்பும் கரிசனையும் தெரிந்தது.
அப்பா உன்னை தங்கமாக தாங்கலைனாலும் அவர் சென்ற பிறகு நீ இன்னும் தானமா கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க. அடுத்தவங்களை நம்பி இருக்கும்போது அது சில நேரம் ஏமாற்றமாக கூட போகலாம். நல்லா நம்மளை நாமே காப்பாற்றிக்கிற திறமையை இருந்தால் வாழ்க்கையில் தைரியமாக போராடலாமா? அவள் மெல்ல கூறினாள். அதே சமயம் அவள் குரலில் தெரிந்த உறுதி அவள் அன்னையை யோசிக்கவும் வைத்தது. சிறிது நேரத்துக்கு பிறகு, நீ என்னடா பண்ண போற? லீவ்ல டீச்சர்கிட்ட கம்ப்யூட்டர் கற்றுக்க போகிறேன். நல்ல மார்க் கிடைச்சதுன்னா ஸ்காலர்ஷிப்புக்கு ஏற்பாடு செய்து தரேன்னு சொல்லியிருக்காங்க. ஒழுங்காக படிச்சுட்டா ஆம்பளை புள்ள மாதிரியே நானும் நல்லா சம்பாதிப்பேம்மா, உனக்காகவும் எனக்காகவும். உறுதியோடு இருப்பவளை தான் கலைக்கக்கூடாது, அவளுக்கு துணை நிற்க வேண்டும் என்று எண்ணிக்கொண்டாள் பாக்கியவதி. அவள் கூறியது போலவே அந்த ஊரிலேயே முதல் மாணவியாக வந்ததோடு அல்லாமல் கல்லூரியிலும் நன்கு தேறி கடவுளாய் பார்த்து விஸ்வநாதன் கம்பெனியிலும் சேர்த்து வைத்து அவளை நல்ல நிலைக்கு வர உதவியும் செய்தார். விஸ்வநாதன் இவளை பார்த்ததும் பிடித்து விட்டது. என்றாலும் அவள் கண்களில் தெரிந்த ஆர்வமும் வார்த்தைகளில் உறுதியும் நிச்சயமாக அவள் ஒழுங்காக வேலை செய்வாள், முன்னேறுவாள் என்று தோன்றவே முன் அனுபவம் ஏதும் இல்லை என்றாலும் சிறு வயதிலே என்றாலும் அவளை பணியில் அமர்த்தினார். மேலும் வேலைக்கு தேவையானவற்றை இன்றளவும் படித்து கொண்டேதான் இருக்கிறாள். மற்றவை அனுபவ அறிவாக விஸ்வநாதனிடமிருந்து கிடைத்தது. விஸ்வநாதன் ஒன்றும் பணக்கார வர்க்கமில்லை. சாதாரண மிடில் கிளாஸ் வாழ்க்கையை வாழ்ந்தவர். முன்னேற வேண்டும் என்ற உறுதியில் உழைத்து முன்னேறி தன் நிலையை பல மடங்கு உயர்த்தியிருப்பவர். அவரை பற்றிய விஷயம் எல்லாம் இங்கு வந்த பிறகு அவள் கேட்டு தெரிந்து கொண்டவையே. ஒவ்வொரு விஷயத்தையும் கேட்கும்போது அவருடைய மதிப்பு இவள் மனதில் கூடிக்கொண்டே செல்லும். அவரிடம் வேலைக்கு சேர்ந்து 2 வருடத்திற்கு பிறகு ஒரு நாள் விஸ்வநாதனிடம் வந்து நின்றாள். சார், எனக்கு ஒரு 10 நாள் லீவ் தருவீங்களா என்று கேட்டபடி நின்றவளை ஆச்சரியமாக ஒரு முறை பார்த்தாள். ஏனென்றால் அவள் இதுவரை விடுமுறை என்று எடுத்ததே இல்லை. தலைவலி உடல் வலி என்று கூட. ஏமா இவ்வளவு நாள் லீவு கேட்குற? வீட்டில் மாப்பிள்ளை எதுவும் பார்த்துருக்காங்களா? கல்யாணமா? எதா இருந்தாலும் சொல்லுமா, நானும் வந்து கலந்துக்கிறேன் என்று கூற பெண்களுக்கே உண்டான நாணம் பொங்க, போங்க சார் என்று வெட்கியவள், ஊரில் வீடு கட்ட போகிறேன், அதுதான் ஒரு நல்ல இடம் பார்த்து அம்மாவை தங்க வச்சுட்டு வேலையை ஆரம்பிச்சுட்டு வரலான்னு அவள் இழுக்க அவள் இம்முறை அதிர்ந்தே போனார். என்னம்மா சொல்கிற, வீடு கட்ட போறியா? என்னமோ குழந்தைங்களை பீச்சில் மணல் வீடு கட்டுறதாட்டம் இவ்வளோ சிம்பிளாக சொல்கிற. என் வீடு கூட அது மாதிரி சின்ன விஷயந்தான் சார். அப்பா போன பிறகு அம்மா வேலை செய்து நாங்கள் சாப்பிட்றதே பெரிய விஷயமா போயிட்டு, அதனால் எங்கள் வீட்டை எவ்வளவும் எங்களால் அதை சரியாக பார்த்துக்க முடியலை. வெயில் காலம் அமோகமாக இருக்கும், மழை வந்துட்டா தான் திண்டாட்டம்.
ஒழுக ஆரம்பிக்கும். அதில் வீடு மொத்தமுமே ஈரமாக போயிடும். படுக்கிறதே ரொம்ப சிரமம் சார். வெயில் வந்துட்டா அம்மா தென்னை மரத்துலேருந்து மட்டை விழும். அதுலேருந்து அழகாக முடஞ்சி அந்த ஒழுகுற இடத்துக்கெல்லாம் ஒட்டு போடுவாங்க. அதெல்லாம் ஒவ்வொரு வருஷமாக போட்டு போட்டு இப்போ கூரை நிற்கிறதா இல்லை அம்மாவோட மட்டையில் வீடு நிற்குதானே தெரியலை என்று அவள் மெலிதாக சிரிக்க விஸ்வநாதன் பெயரளவில் மட்டுமே சிரிக்க முடியவில்லை. அவள் தொடர்ந்தாள். நான் வேலைக்கு போன பின்னாடி அம்மா இப்போ நிம்மதியாக சாப்பிட்றாங்க. அதுபோல் இந்த வீடு மட்டும் கட்டிட்டேன்னா வேறு எதுவுமே எங்களுக்கு தேவையில்லை சார், நிம்மதியாக இருப்போம் ஏன்னா அவள் சொல்ல, இந்த இளம் வயதிற்கே உரிய ஆசை கனவு காதல் என்று இல்லாமல் இவள் எதில் நிம்மதி இருக்கிறது என்று சொல்கிறாளே என அவர் ஆச்சரியத்தில் அசைவற்று நிற்க அவள் எதையும் கவனிக்காமல் தன் பேச்சை தொடர்ந்தாள். அம்மாக்கும் எனக்கும் செலவு போக எல்லா பைசாவும் சேர்த்து வைத்தேன். இப்போ இவ்வளவு காசு இருக்கு என்று அவள் கையிருப்பை கூறினாள். அதுதான் ஊர்ல போய் வீடு கட்டுறதா வேலை ஆரம்பிச்சிடலான்னு பாக்குறேன். இம்முறையும் அவர் அதிர்ந்தார். என்னம்மா இந்த காசை வச்சுட்டு என்ன பண்ண முடியும்? ஒரு அறைக்கு உண்டான செலவு கூட இதை விட அதிகமாகுமே. நீ என்ன பண்ண போற இதை வச்சுக்கிட்டு? அவள் அதற்கும் சிரித்தாள். சார், நீங்க கட்டுற மாதிரி பிரம்மாண்டமான பங்களாலாம் இல்லை என் வீடு. ஒரு சின்ன வீடு தான். போன முறை பொங்கலுக்கு போயிருந்தப்ப எங்கள் ஊரில் வீடு வேலை பார்க்குற மேஸ்திரி அண்ணன் கிட்ட கேட்டேன். அவரும் முடிச்சு தந்துடுறேன்னு சொன்னார். அவருக்கு இன்னும் ஆச்சரியமே. சாதாரண வீடுகளே இப்பொழுது கோடியை தொட்டு விடுகிறது. இவள் சொல்லும் தொகை எப்படி சாத்தியம்? எப்படிமா என்று வியந்து கேட்க, என் பிளானை கேட்குறீங்களா என்று அவளும் ஆர்வத்துடன் கேட்க, சொல்லு என்றார். அவருடன் அனுமதியை பெற்றவள் நாலு பக்கம் சுற்றிலும் சுவர் எடுத்து ஒரு ஹால், அதில் ஒரு தடுப்பு எடுத்த மாதிரி ஒரு கிச்சன், ஒரு ஓரத்தில் பாத்ரூம் டாய்லெட், மேலே சீலிங், அவ்வளோதான் சார் வீடு ரெடி. என்னது அவ்வளோதானா? இன்னும் எவ்வளோ வேலை இருக்கேன்? அவருக்கு மயக்கம் வராத குறைதான். இல்லை சார், அவ்வளோதான். ஹாலில் ஒரு light, fan, kitchen, bathroom, toilet, வாசல் பக்கம் கொல்லப்புறமும் ஒரு ஒரு லைட்டு, அவ்வளோதான். பிளம்பிங் வேலையெல்லாம் இருக்குமே? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது சார். வீட்டுக்கு பின்னாடி அடிப்பு ஒன்று இருக்குது, அதில் தண்ணி அடித்து புழங்கிக்குவோம். இனிமேலும் அப்படித்தான். ஐயோ என்றவர், வீட்டுக்கு டெக்கரேஷன்லாம்? அட போங்க சார், அதெல்லாம் எதுவுமே கிடையாது. எங்களுக்கு மழையில் நனையாமையும் வெயிலில் காயாமையும் இருக்க ஒரு பாதுகாப்பான மறைவிடம், அவ்வளவுதான். இப்போவே வேலை ஸ்டார்ட் செய்துட்டா மழைக்காலத்துக்குள்ளே முடிஞ்சிடும். எங்கள் அம்மா கம்முன்னு நிம்மதியாக படுத்திருப்பாங்க. வீட்டுக்கு பல பலன்னு டைல்ஸு? நீங்கள் வேற சார், டைல்ஸு மார்பிள் கிரானைட்டுன்னு அதெல்லாம் எதுவுமே இல்லை, சிமெண்ட் தரை தான். இன்னும் சொல்ல போனால் வீட்டுக்கு பெயிண்டே அடிக்க மாட்டேன். என்கிட்ட காசு பத்தாது. மறுபடியும் காசு சேர்ந்ததுக்கு அப்புறம் பெயிண்ட் பண்ணிக்குவேன். என் அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம், சரின்னு சொல்லிட்டாங்க.
அது சரி என்று வியந்தவர், உன் பிளான்ல சின்ன மிஸ்டேக் இருக்கே. அவள் உடனே என்ன சார் என மும்முரமாக கேட்க, வீட்டில் ஒரு ரூம் கூட கிடையாதா? அவள் கேள்வியாறு நிறுத்த, எங்கள் வீட்டில் ரூமெல்லாம் கிடையாது சார், நானும் அம்மாவும் தானே, உள்ளேயே படுத்துப்போம் எப்பவும் போல். அவ்வளவுதானே, ஓகே தானே சார்? அவள் கண்ணில் மின்னலுடன் கேட்க, என்ன இந்த பொண்ணு, இதுக்கு கல்யாண காட்சின்னு எதுவும் வந்தால் தேவைப்படுன்னு கூட தோணாதா, அந்த நினைவே இல்லை போல என்று நினைத்து அவர் சிரித்து கொண்டார். ரொம்ப சந்தோஷமா, ஆனால் ஒன்று. என்ன சார்? இந்த பிளானை ஒன்னோட மூட்டை கட்டிடு, லோ பட்ஜெட் வீடுன்னு சொல்லி எனக்கு போட்டியாக எதுவும் கடை திறந்துடாதம்மா என்று சோகமாக அவர் கூற, போங்க சார் என்று அவள் வெட்கப்பட்டு பின், எனக்கு லீவு சார். தாராளமாக போயிட்டு வாமா, 10 நாள் போதுமா? அவர் கேள்வியோடு நிறுத்த, போதும் சார் என்று அவள் பதிலளித்தார். சரிம்மா, அந்த லோ பட்ஜெட் மேஸ்திரியை ஃபோன் நம்பர் கொடு. ஏன் சார்? அவரோட ஐடியாவை இன்னும் டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுக்கிறேன், என் தொழிலுக்கு உதவுதான்னு பார்க்குறேன் என்று கூற, அப்படியா, இதோ தரேன் என்று அவர் கேலியை கூட புரிந்து கொள்ளாமல் அவள் நம்பரை எழுதி நீட்ட, நல்ல பொண்ணு என்று புலம்பியபடி அதை வாங்கி வைத்து கொண்டார். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா தொடர்ந்து கேட்டுட்டே இருங்க.